கைமாறு கருதாமல் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக தெரியுமா? நம்மளுடைய நல்லதுக்காக தான். யாருமே தனக்கு துன்பம் வரணும்னு நினைக்க மாட்டாங்க, நல்லது மட்டுமே நடக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்காக தான். ராமருக்கு அனுமன் ரொம்ப பெரிய உதவியை செஞ்சுருக்காரு. சீதா பிராட்டி எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிற நற்செய்தியை கொண்டு வந்து சொல்லி ராமனை ராவணனை வெற்றி பெற செஞ்சார் இல்லையா? ஆமாம், அந்த நிகழ்வின் போது ராமர் அனுமன் கிட்ட சொல்கிறாரு, நீ எனக்கு யாருமே செய்ய முடியாத அளவுக்கு பெரிய உதவியை செஞ்சுருக்கீங்க, ஆனால் நீ செஞ்ச உதவியை இப்போவே மறந்துரு அப்படின்னாராம். எதுக்காக தெரியுமா? அவர் செஞ்ச உதவிக்காக அவர் ஞாபகம் வச்சுட்டு ராமர் ஏதாவது செய்யணும்னு நினச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அவர் நினைக்கல அனுமன். ஆனால் இந்த ஒரு சூழ்நிலையில ராமர் எவ்வளோ ஒரு துயரமான சூழ்நிலையில இருந்தார், அதே சூழ்நிலையில அனுமன் இருந்தால் தானே உதவி செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அனுமனுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சார் ராமர். அதனால தான் கைமாறு கருதாமல் உதவி செய்யணும்னு சொல்ல.